ருவாண்டா பிளானை யூகே அரசாங்கம் என்றைக்கு கையில் எடுத்துச்சதோ அண்டையிலிருந்து மாறி மாறி ஒரே பிரச்சனை தான். நிறைய எதிர்ப்புகள், நிறைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், வழக்குகள் என்று சொல்லி யூகே அரசாங்கத்துக்கு கடுமையான நெருக்கடிகள் வந்துகொண்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துற மாதிரி ஹோம் ஆஃபீஸ்காரர் ஒரு வேலை பார்த்திருக்கணும். அது கூட மிகப்பெரிய நெருக்கடியை வந்து யூகே அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி இருக்கு. அப்படி ஹோம் ஆஃபீஸ் என்ன வேலை செய்திருக்குன்றதை பற்றி விரிவாக விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட Universal Credit எடுக்கிறார்களுக்கான ஒரு சில நற்செய்திகளும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இவை உள்ளிட்ட ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனல் புதியதொரு சேனல் என்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். அத்துடன் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. யூகேல இருக்கிற மைக்ரன்ஸை ஏற்றி கொண்டு முதலாவது விமானம் பத்து தொடக்கம் பன்னெண்டு வாரங்களில் ருவாண்டா நோக்கி புறப்படும் என்று சொல்லி பிரதமர் ரிஷி சுனாக் அறிவிச்சிருந்தவர். ஆனால் போகிற போக்க பார்த்தா அந்த விமானம் புறப்படாத போலாம் கிடக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளவு நெருக்கடிகளையும் சட்ட சிக்கல்களையும் யூகே அரசாங்கம் எதிர்கொண்டு இருக்குது. ஒரு பக்கம் சேரிட்டி அமைப்புகள், மற்ற மற்ற தொண்டு அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் தங்களுடைய எதிர்ப்புகளையும் வந்து கடுமையாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் இன்னும் ஒரு சில அமைப்புகள் வந்து யூகே அரசாங்கத்துக்கு எதிராக இந்த நாடு கடத்தல் நடவடிக்கைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இவ்வளோ பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, ஹோம் ஆஃபீஸ் வந்து இந்த எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துற மாதிரியாக ஒரு வேலையை செய்திருக்கு. அது என்ன வேலை என்று சொன்னால், ஒரு சின்ன புக்லெட் ஒன்று பிரிண்ட் பண்ணியிருக்கணும். ஒரு சின்ன புத்தகம் ஒன்று அச்சடித்து இந்த மைக்ரன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்திருக்கணும். அந்த புத்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால், நீங்கள் எல்லாருமே ருவாண்டாக்கு போக போறீங்கள், ருவாண்டா எவ்வளவு அழகான நாடு தெரியுமா, அது ஒரு பசுமையான நாடு, அங்கே ஏராளமான மலைகள் இருக்கின்றன, இயற்கை காட்சிகள் இருக்கின்றன, எனவே உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து அங்கே இருக்கும் என்று சொல்லி அந்த புத்தகத்தில் ருவாண்டாவை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் எழுதி அந்த புத்தகத்தை கொடுத்திருக்கணும். அப்படி கொடுத்ததில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அதில் வந்து அவர்களாகவே ஒரு கேள்வி கேட்டிருக்கணும் என்று சொன்னால், ருவாண்டா பாதுகாப்பானதா என்ற ஒரு கேள்வியை போட்டுட்டு அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும், ருவாண்டா is generally safe என்று சொல்லி. அந்த ஜென்ரலி என்ற ஒரு வார்த்தை தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது. அதுதான் மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டமாக இப்போ வெடிக்க போகுது. என்னென்னு சொன்னால், ருவாண்டா வந்து பாதுகாப்பானது என்று சொன்னால் பாதுகாப்பானது என்று சொல்லி அடிச்சு சொல்லணும், அல்லது பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லணும். இது ரெண்டும் இல்லாமல் பாதுகாப்புன்னு சொல்லாமல் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லாமல் ஜென்ரலாக பாதுகாப்பானது தான் என்று சொல்லி யூகே அரசாங்கம் சொல்லுது என்று சொன்னால், அப்போ யூகே அரசாங்கமே மறைமுகமாக ஒத்துக்கொள்ளுது வந்து ருவாண்டா பாதுகாப்பான நாடு இல்லை என்று. இந்த ஒரு சொல்லை எடுத்து வச்சுக்கொண்டு, அதாவது அந்த ஜென்ரலி என்ற சொல்லை எடுத்து வச்சுக்கொண்டு இப்போ பெரிய சட்ட போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் யூகே அரசாங்கத்தை நோக்கி கேட்கப்படுது. என்னென்னு சொன்னால், யூகே அரசாங்கமே மறைமுகமாக சொல்லுது ருவாண்டா வந்து பாதுகாப்பானது இல்லை என்று சொல்லி. எனவே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து எப்படி நீங்கள் அகதிகளை வந்து அங்கே அனுப்ப முடியும் என்று சொல்லி கேள்விகள் கேட்கப்படுது.
அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ருவாண்டால நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஏன் இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்படவில்லை, ஏன் அந்த முக்கியமான சம்பவத்தை இப்போ இருக்கிற மைக்ரன்ஸுக்கு யூகே அரசாங்கம் மூடி மறைக்குது என்று சொல்லி அடுத்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அது என்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல நடந்த சம்பவம்ன்றதை அடுத்த செக்மெண்ட்ல பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ருவாண்டால இருக்கக்கூடிய ஒரு அகதி முகாம், அதன் பேர் வந்து கிசிபா அகதி முகாம். அந்த அகதி முகாமில் தங்கியிருந்த அகதிகள் அவர்கள் எல்லோருமே வந்து கொங்கோ நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய யூஎன்ஹெச்சிஆர் அலுவலகத்துக்கு முன்னால ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்தவே. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ருவாண்டா போலீஸ் வந்து அகதிகளை நோக்கி சுட்டதுல வந்து ஒன் the ஸ்பாட்ல வந்து பதினோரு பேர் கொல்லப்பட்டது, நிறைய பேர் வந்து காயமடைஞ்சது. அந்த சம்பவம் நடந்து இன்றைக்கு ஆறு வருஷமாகியும் அதற்கான ஒரு சரியான தீர்வையோ சரியான நிவாரணத்தையோ வந்து ருவாண்டா அரசாங்கம் கொடுக்கலன்றது ருவாண்டா அரசாங்கத்துக்கு மேலே வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. அது அகதிகள் விஷயத்துல வந்து அவைக்கு இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் சைட். அதை வந்து யூகே அரசாங்கம் மூடி மறைச்சு இப்போ இருக்கிற மைக்ரன்ஸுக்கு சொல்லேல. மிக முக்கியமாக வந்து இந்த புக்லெட்ல வந்து அதை பற்றி ஒரு வசனம் கூட குறிப்பிடல. அப்படி என்று சொன்னால் ருவாண்டால நடந்த அந்த வன்முறைகளை வந்து யூகே அரசாங்கம் மூடி மறைக்குதா என்று சொல்லி இப்போ நிறைய அமைப்புகள் வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கு. இதை ஒரு காரணமாக வச்சு நீதிமன்றங்களில் வழக்குகள் போடுறதுக்கான முயற்சிகளும் வந்து எடுக்கப்படுறதாக சொல்லப்படுது. எனவே போற போக்க பார்த்தா ருவாண்டாக்கான பிளேனுகள் வந்து டேக் ஆஃப் ஆகாத போலாம் கிடக்குது. நல்ல விஷயம். யூகேல வந்து லோக்கல் எலெக்ஷன் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிட்டது. லேபர் பார்ட்டி வந்து அமோகமான வெற்றியை பெற்று நிறைய இடங்களை நிறைய சீட்ஸ்களை வந்து கைப்பற்றி இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லாரும் முன்னாலேயும் இருக்கிற அடுத்த முக்கியமான கேள்வி, ஜெனரல் எலெக்ஷன் எப்போ, அதாவது யூகேனுடைய அடுத்த பிரதமரை தெரிவு செய்வதற்கான எலெக்ஷன் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்ன்றது எல்லோராலும் கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலம் வந்து இந்த வருஷம் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியோட முடியுது. அதில் இருந்து இருபத்தைந்து நாட்கள், இருபத்தைந்து வேலை நாட்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கப்படும் ஏன்னு சொன்னால் எலெக்ஷனை நடத்துறதுக்கு. அப்படி பார்க்கக்குள்ள கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்குமான டைம் இருக்குது எலெக்ஷன் நடத்துறதுக்கு. எனவே அவ்வளோ காலத்துக்கு ரிஷி சுனாக் வந்து இழுத்தடிக்க மாட்டார், மிக விரைவாக தேர்தல் நடத்துவார் என்று சொல்லி இப்போ எதிர்வு கூறப்படுது. அதிலேயும் வந்து நிறைய ஊகங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இந்த சம்மர் டைமில் வந்து எலெக்ஷன் நடக்கும் என்று சொல்லி. எனவே யூகேனுடைய அடுத்த பிரதமரை தெரிவு செய்வதற்கான அந்த பொது தேர்தல் ஜெனரல் எலெக்ஷன் வந்து இந்த சம்மர் டைமில் நடக்கும் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுது. இந்த தேர்தலையும் லேபர் பார்ட்டி வெற்றி பெற்று அவர்களுடைய ஆட்சி அமைக்கப்பட்டால் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தபடி யூகே முழுவதும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன், அதாவது பதினஞ்சு லட்சம் வீடுகள் அமைக்கப்பட்டு பொதுமக்களிடம் கையளிக்கப்படும் என்று சொல்லி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம்.
கடந்த ரெண்டாம் தேதி நடந்த லோக்கல் எலெக்ஷனில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்தது. என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், எலெக்ஷனில் நீங்கள் ஓட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் ஒரு வேலிடான ஐடி கொண்டு போகணும். உங்களுடைய படம் பிரிண்ட் பண்ணப்பட்ட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஐடி ஒன்று கொண்டு போகணும். அது டிரைவிங் லைசன்ஸோ அல்லது பாஸ்போர்ட்டோ அல்லது ஏதோ ஒரு ஐடி ஒன்று கொண்டு போகணும் உங்களுடைய ஃபோட்டோவோட. ஒருத்தர் வந்து ஓட் போட போயிருக்கிறார். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஐடி கொண்டு போகாமல் போயிருக்கிறார். அவர் ஒரு ஃபேமஸான ஆள். எனவே நான் போனால் என்ன விடுவாங்கன்னு நினைச்சாரோ இன்னும் தெரியல. ஆனால் அங்கிருந்த ஆட்கள் வந்து இவரை பிடிச்சி திருப்பி அனுப்பி விட்டுட்டோம். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் யூகேனுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன். ஸோ போரிஸ் ஜோன்சனே ஐடி இல்லாமல் வாக்களிக்க போனார்ன்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி. அதை விட அவர் இன்னும் ஒரு வேலை செய்திருக்கார் என்று சொன்னால், கையில் வந்து ஒரு மெகசின் ஒன்று கொண்டு போயிருக்கார். அந்த மெகசினில் வந்து அவருடைய படத்தையும் போட்டு அவரை பற்றி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு, அவருடைய பேரையும் போட்டு அந்த மெகசினை காட்டி சொல்லியிருக்கிறார், இங்கே பாருங்க, இந்த மெகசினில் இருக்கிறது நான் தான், இது என்னுடைய படம் தான், என்னை பற்றி தான் இதில் செய்தி போட்டிருக்குன்னு சொல்லி காட்டியிருக்கார். ஆனால் அங்கே இருந்த மூன்று பேர், மூன்று தேர்தல் அதிகாரிகள் வந்து அதை ஏற்க மறுத்துட்டு, இல்லை இல்லை இதெல்லாத்தையும் வந்து ஒத்துக்கொள்ள முடியாது, இப்படி மெகசின் எல்லாத்தையும் ஒத்துக்கொள்ள முடியாது, எங்களுடைய முன்னாள் பிரதமர் வந்து ஒரு கடுமையான சட்டம் ஒன்று போட்டிருக்கார், அந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் உண்மையான வேலிடான ஐடி கொண்டு வரணும், அந்த முன்னாள் பிரதமர் யாருன்னு சொன்னால் அந்த பிரதமரே நீங்கள் தான் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். ஏன்னு சொன்னால் வேலிடான ஐடி கொண்டு போய் தான் ஓட் பண்ணணும்ன்ற சட்டத்தை கொண்டு வந்ததே, யூகேல அந்த சட்டத்தை கொண்டு வந்ததே முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் தான். எனவே அவர் கொண்டு வந்த சட்டத்தை அவரே மீறின சம்பவம் தான் இந்த சம்பவம். அதுக்கு பிறகு போரிஸ் ஜோன்சன் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், திருப்பி அவரோட காருக்கு போய் அங்கிருந்த டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வந்து ஓட் பண்ணவர். அதுக்கு பிறகு அவர் மீடியாவில் வந்து அந்த மூன்று ஆஃபீஸர்ஸையும் வந்து நல்லா பாராட்டி அப்ரிசியேட் பண்ணவர். என்னென்னு சொன்னால், வந்திருக்கிறது தான் தான் என்று தெரிஞ்சும் கூட, தான் ஒரு முன்னாள் பிரதமர் என்று தெரிஞ்சும் கூட, அதாவது இப்போ போரிஸ் ஜோன்சனை பார்த்தா சின்ன பிள்ளை கூட ரெகக்னைஸ் பண்ணும் இவர் தான் போரிஸ் ஜோன்சன் என்று சொல்லி. அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து சட்டம் தான் முக்கியம் என்று சொல்லி சட்டத்தை ரெஸ்பெக்ட் பண்ணி அவரையே திருப்பி அனுப்பின அந்த அதிகாரிகளை வந்து அவர் நிறைய அப்ரிசியேட் பண்ணி பாராட்டி இருந்தவர். அடுத்தது யூனிவர்சல் கிரெடிட்ல இருக்கிறார்களுக்கான ரெண்டு மகிழ்ச்சியான செய்திகள். ஒன்று வந்து, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வந்து கிளைம் பண்ணி எடுக்க முடியும். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் Universal Credit வந்து சில பேமெண்ட் உங்களுக்கு தந்து போட்டு அப்புறம் மாதம் மாதம் கழிப்பினம், உங்களுக்கு தார தொகையிலிருந்து மாதம் மாதம் கழிப்பினம். ஆனால் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வந்து அவர்கள் திருப்பி கழிக்க மாட்டார்கள். அந்த தொகை வந்து முழுக்க உங்களுக்காகத்தான். அதாவது வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேபியாக இருக்கலாம் அல்லது செகண்ட் தேர்ட் பேபியாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வந்து கிளைம் பண்ணி எடுக்க முடியும். இப்படி தரப்படுற பேமெண்ட்டுக்கு வந்து ஒரு பேர் இருக்குது. அது என்னென்னு சொன்னால் எஸ்எஸ்எம்ஜி, அதாவது ஷுவர் ஸ்டார்ட் மெட்டர்னிட்டி கிராண்ட் என்று சொல்கிறது. ஷுவர் ஸ்டார்ட் மெட்டர்னிட்டி கிராண்ட் என்று சொல்கிறது. ஸோ நீங்கள் கூகுளில் போயிட்டு இந்த மாதிரி டைப் பண்ணி தேடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். யூனிவர்சல் கிரெடிட்டினுடைய அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே வந்து ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பினீங்கன்னு சொன்னால் போதும். அல்லது அந்த ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி போட்டு ஃபில்அப் பண்ணிட்டு போஸ்ட்லையும் நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டோட அப்பாயின்மெண்ட் எடுத்து போட்டு நேரடியாக போயும் கதைச்சு அந்த பேமெண்ட்டை நீங்கள் எடுக்க முடியும். மறக்க வேண்டாம், இதோட பேர் வந்து எஸ்எஸ்எம்ஜி, அதாவது ஷுவர் ஸ்டார்ட் மெட்டர்னிட்டி கிராண்ட்ன்றது. ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் உங்களுக்கு தெரிவினம். அதை நீங்கள் திருப்பி பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதே மாதிரி Universal Credit எடுக்கிறார்களுக்கு இன்னும் ஒரு விதமான பேமெண்ட்டும் யூனிவர்சல் கிரெடிட்லேருந்து கிடைக்கும். அந்த பேமெண்ட்டை சொல்றது சிசிசி என்று, அதாவது சைல்ட் கேர் கோஸ்ட். இந்த சைல்ட் கேர் கோஸ்ட்ன்றது உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பிள்ளைகளை வந்து பராமரிக்கிறதுக்கான செலவு. உங்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து உங்களுக்கு ஆயிரத்தி பதினாலு பவுண்ட்ஸ் அறுபத்தி மூன்று பென்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தெரிவினம் உங்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தால். இதே உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளோ அல்லது அதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளோ இருந்தால் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பது பவுண்ட்ஸ் முப்பத்தி ஏழு பென்ஸ் நீங்கள் பெற முடியும். ஸோ இந்த பேமெண்ட் எடுக்கிறதுக்கும் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டை கண்டக்ட் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற ஜாப் சென்டரில் போயிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அவையில் தெரிவினம். ட்ரை பண்ணி பாருங்க. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் பிரியோசனமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.